நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஐயா, இப்ப நீங்க போன வீடியோல சொன்னீங்க, இந்த ஆன்மீக பயிற்சி பண்ணும்போது நீண்ட நாள் வாழலாம்னு சொல்லிட்டு.
வாசி யோகம்.
வாசி யோகம் பண்றதுனால நீண்ட நாள் வாழலாம்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்படி நீண்ட நாள் வாழ்ந்து நம்ம என்ன ஐயா செய்யறது?
நீண்ட நாள் வாழ்றதுனால மூணா மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச நல்லது செய்யலாம். திருவள்ளுவர் 2000 ஆண்டு வாழ்ந்தாரு, மக்களுக்கு பல நன்மை செய்தாங்க. சித்தர்கள்லாம் வந்து திருமணம்லாம் 10,000 ஆண்டு வாழ்ந்தாங்க. அகத்தியெல்லாம் உலக மக்களுக்கு பல நன்மைகள்லாம் கண்டுபிடிச்சு பல அற்புதமான மூலிகைலாம் கண்டுபிடிச்சு உலக மக்களுக்கு சொன்னாங்க. நீண்ட நாள் வாழ்றதுனால நம்ம உலக மக்களுக்கு பல நன்மை செய்யலாம். அதனால நீண்ட ஆயுளோட இருப்பதுதான் வந்து சித்தர்கள் எல்லாம் அதுக்கு சூத்திரம் சொல்லியிருக்காங்க. வாசி யோகத்தினால நீண்ட நாள் வாழலாம். ஆத்ம பலம், மனோபலம், தேக பலம். வைத்தியர்கிட்டே போகலாம். இந்த வாசி அபியாசத்திலே எல்லா நோய்களும் போகலாம். அந்த காலத்துல அப்படிலாம் இருந்தாங்க. அதனால அவங்க வந்து என்ன விஷயம் உச்சியில் வைப்பாங்க. என்ன இது 10வது வாசல் உச்சி, இது வந்து 9வது வாசல். ஞானக்கண்ணு. இங்க என்ன வைப்பாங்க, என்ன வைப்பாங்க, காதில் வைப்பாங்க. 9 துவாரம் நவசக்தி. நவசக்திக்கு என்ன வைப்பாங்க, தொப்பு மணிப்பூருக்கு அங்க வைப்பாங்க. என்ன கட்டை வைப்பாங்க. இல்ல ஆயில் இந்த ரோமவழியா போகுது. ரோமவழியெல்லாம் வாசி ரோமவழியா போடும். ராமலிங்க ரோமவழியெல்லாம் வாசி பயணம் ரோமவழி இதெல்லாம் போய் அப்படி இந்த உடலுக்குள்ள போகக்கூடிய வாசி சொல்றார். என்னிலிருந்து தொண்டை யான் அறிந்ததில்லையே, என்னிலிருந்து தொண்டை யான் அறிந்தில்லாத தன்மையா, என்னில் இருந்து தொண்டை யான் அறிந்து தெரிந்த பின் என்னில் இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேங்கிறாங்க. அப்ப திருமணம் சொல்றாரு, எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும் கண்ணார் அமுதனை கண்டறிவார். ஏன்னா காண முடியாதான். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும் கண்ணார் அமுதனை கண்டறிவார் இல்லை, உள்நாடி உள்ள ஒளிபெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தாங்க. உன்னில் இருக்கிற அந்த பொருளை திருப்பி பார்த்தீங்கன்னா அது உண்மையில் இருக்கிற பொருளை அந்த பதமல் உள்ளதா இருக்கு. உள்நாடி உள்ளே ஒளிபெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. திருமண சூத்திரம் தன்னறியே திருமணம் சொல்றார். தன்னறியே தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னறியாமலே தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சித்து தான் இருந்தான். உலகத்தையே சொல்றார் இந்த சூத்திரம். நீ இஸ்லாமியாரு, கிறிஸ்டினாரு, இந்துவாரு, புத்திஸ்டாரு, யாரெல்லாம் தன்னை அறிய வேணுங்க. தன்னை இருந்து இன்புற வெண்ணிலாவை எனக்கு நீ தந்தை நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவை ராமலிங்க பாடுறாரு. அதே பட்டினத்தார் சொல்றாரு, ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம்பெரு நாள் என்ன. அதான் வாசி. வாசியில போனா ஆனந்தமா இருக்கலாம், தூங்காம இருக்கிற நிலை வந்து வாசி ஓடி இருக்கும். அப்ப இந்த வாசி எப்படி போகுதுன்னு பார்த்தா வாசி என்ன பேசிக்கின்றா ஞான பெண்ணுங்கிறார் ராமலிங்கம். அப்ப இந்த வாசியை பார்த்தா கலை மாறும், சூரிய கலை சந்திர சொல்லி வரும். உள்ள ஆனந்தமான இறைவன் நடராஜ ஆளுநர் இந்த விளையாட்டை பாடணும். முப்பாட தாண்டி அப்பாட சென்றாருக்கு இப்பார்வை கிடையாது, ஐயன் ஆடுவார் தாளம் போடுவார் பாடுறார் தண்டனை. ஐயே மெத்த கடினங்கிறார் இந்த வாசியோட. வாசியால மூணு கதலை எடுத்து ஆட்டுமே தாளம் போடுமே விண்டாரம் கண்டதில்லை கண்டார விண்ணுதல் அந்த சராசரம் ஒன்றா இருக்குதல்லோ பாடல் நன்னனார் எல்லாம் யோகத்தை பாடுறாங்க. அந்த வார்த்தையை பத்தியா பாடுறாங்க. 8 2 அறியாத 10 மாடுகிறாங்க. வள்ளலார் சொல்றாரு 8 2 அறியாத 10 மாடு. நந்தனார் சொல்றாரு 8 2 அறியாத 10 மாடு. 18 சித்தர்கள்லாம் சொல்றாங்க 8 2 அறியாத 10 மாடு. அந்த 8 2 என்ன? 8 தான் அகாரம், ஒரு மத்தி சிதாகாசம். உகாரம் வந்து சக்தி. அண்ணாமலை நாங்க அகாரத்துல அண்ணாமலை அகாரம் தான் அண்ணாமலை. கிரிவலங்கிறது இங்க கிரிவலம் வரும். இங்க சூரியன், இது சந்திரன், இது அக்னி. இங்கதான் கிரிவலம். இங்க கிரிவலம் சூரிய சந்திரன் சுத்தி உள்ள வந்து சுழுவ நெருப்பு அக்னியில ஜோதி. அதான் அண்ணாமலை அகாரம். உண்ணாமலை உகாரம். இந்த ரெண்டுத்துல சொன்னாங்க 8 2. இந்த 8 2 பல பேர் இன்னும் பல ஆண்டுகளா தாம் பண்றாங்க. இந்தியா ஃபுல்லா சுத்துறாங்க, உலகம் சுத்துறாங்க. 8 2 யாருக்கும் தெரியல.
தெரியல.
எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு 8 2 அதாவது 10 மண்டலத்துல இருக்கலாம்னால வள்ளலார் சொன்னது எங்க 8 2 காட்டாரு. அதான் அகாரம் தான் 8 அண்ணாமலை. இங்கதான் அகாரம் அண்ணாமலை அகாரம், உண்ணாமலை உகாரம்.
உகாரம்.
இங்க இருக்கு. இது ரெண்டுத்தை கண்டுபிடிச்சா இறைவன் எங்க இருக்காரு? சிதாகாசத்துல. மேக்கர கோஷம் மைக்கர கோஷம் அந்த தான் பிண்டத்தில், பிண்டத்துல தான் அந்த இங்க உள்ளதான் இருக்காரு. இந்த அண்ணாமலையில சூட்சமா வச்சுட்டாங்க. மலை உண்ணாமலை, அகாரம் தான் அண்ணாமலை, உகாரம் உண்ணாமலை. இந்த ரெண்டு எழுத்துல வச்சாங்க. 8 2 7 10 12 8 2 தான் அகாரம் உகாரம். இதுதான் எல்லாமே வேதங்களை சுத்தி தேடி அலையிறாங்க. இந்த 8 2 சுத்தமா காட்டாங்க நம்ம சித்தர்கள். திருவள்ளுவர் சொன்னார், அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகினார். இங்கதான் இருக்கு எழுத்து. இந்த அக்ஷர கண்ணன் கண்ணப்பா நாங்க கண்ணுதான் அப்ப. இங்கதான் இருக்காரு அப்பா. எங்க இருக்காரு? கண்ணப்பா. ஐயப்பா நாங்க ஐதான் அப்ப. ஐயனா கண்ணு, ஐயப்பா கண்ணப்பா, கண்ணுதான் அப்ப. இந்த கண்ணுதான் அந்த இறை ஒளி இருக்கு கண்ணுல. அப்போ சச்சிதானந்த சுவாமி சொல்றாரு, கண்மூடி கண் திறந்தால் என்ன, நின்னதெல்லாம் விண்மூடி வெள்ளா வழியா போனா. கண்மூடி காண்பதில் எங்க யோகம், கண் திறந்து காண்பது யோகங்கிறார் வள்ளலார். கண் திற விழித்தெரு பசித்தெரு தனித்தெருங்கிற விழித்திருக்கு சொல்றார். சச்சிதானந்த சுவாமி சொல்றாரு, சித்தர்களா கண் விழிச்சு தான் உட்காந்துருப்பான். வாசி யோகத்துல கண்ணு மூடக்கூடாது, கண்ணு திறந்து பார்க்க சொல்றா இந்த வாசி எப்படி போகுது பார்க்கணும்.
கண்ணு திறந்தாதான் பார்க்க முடியுமா?
கண்ணை மூடக்கூடாதுங்கிறாங்க.
ஓஹோ.
சித்தர் யோகத்துல கண்ணை மூடாம இருக்க சொல்றா யோகம். விழித்திருக்க சொல்றா நமக்கு கண்ணை இமைக்காம இருக்க சொல்றதா எல்லா ரகசியம் தெரியும். கண்ணை மூடிட்டாக்கா போயிடும். கண்ணை மூடக்கூடாது, கண்ணை திறந்து அந்த நிலையில இருக்கலாம். அப்பதான் சகஜ நிலை, இறை நிலையில இருக்கலாம். இப்ப கண்ணை திறந்தே பார்க்கலாம் அந்த கண் திறந்தால் சொல்றாரு, இந்த கண் திறந்து காண்பதுதான் யோகம். வள்ளலார் சொன்னார், விழித்தெரு பசித்தெரு தனித்தெரு, அது விழிப்பு இருக்கும் எப்பவுமே. அதேதான் வந்து சித்தர்களா சொல்றாங்க, விழிப்பு நிலை. அதான் துரியாத நிலை அவஸ்தை. அந்த வெளி தியானத்துல போனா புதுமை சித்தர் பாடாரு, சாகாமல் தாண்டி தனி ஒளி போவதற்கு ஏகாந்த மேதுக்கடி காலத்தை வந்த கருத்தறிவாளருக்கு கோலங்கள் எதுக்கிறீங்க. அப்படி இந்த சாகா நிலை பற்றி வாச நிலையில போய் இது 10வது வாசல். நவதாரம் நவகிரக நவதாரம் இருக்கு. நவதாரத்தில் நவசக்தி இயங்குது. இது வந்து 9வது வாசல், 10வது வாசல். இந்த வழியா தான் கூடு விட்டு கூடு போவாங்க. திருமூலர், அகத்தியர், நந்தி, ரமணர், இவர் நம்ம அருணகிரி எல்லாம் இந்த வழியா வெளியே போயிட்டு திருப்பி இந்த வாசல்ல உள்ள வருவாங்க. சில பேர் இந்த வாசல்ல போவாங்க, திருப்பி இந்த வாசல்ல உள்ள போவாங்க.
எதுல போனா நல்லது ஐயா?
என்னம்மா?
எந்த வாசல்ல போனா நல்லது?
பெரும்பாலும் ஆக்ர சக்கரத்துல போவாங்க. ராமலிங்கேஸ்வரர் இந்த வாசல் திறந்து வெளியே போவாங்க, திருப்பி உள்ள போவாங்க. இது 10வது வாசல். இதுதான் கபால மோட்சம். சில பேர் தேங்காய் உடைப்பாங்க தலையில. முக்கியம் இந்த வாசல் திறந்து போகலாம். இது அபியாசம் பண்ணா இந்த வாசல் திறக்கலாம். இது ரெண்டு தான் முக்கியமானது. சாகா கலைன்னு பேரு. சாகாம இருக்கக்கூடிய நிலையா என்னன்னா இந்த இடத்துல தியானம் பண்ணா இந்த இடத்துல இதுதான் சாகா கலை. இந்த ரெண்டு இடத்துல வந்து இறைவன் இருக்கிற இடம் தென்னாடுடைய சிவம். இந்த உடல்ல தென்னாடு வந்து இதுதான் தென்னாடு.
1000 இதழ்கள் கொண்ட
இந்த உடல்ல வந்து தென்னாடு வந்து சிரசு, வடநாடு வந்து பாதம். தென்னாடு இங்கதான் இருக்க தென்னாடுடைய சிவனை போட்டு கிரிவலம் இங்க வரணும். சூரியன் சந்திரன் இங்க சுத்தி இங்க காணணும். அப்போ இந்த அகாரத்தை வச்சாங்க அண்ணாமலை உண்ணாமலை ரகசியம். இது யாருக்குமே புரியாது. இதை வந்து சூட்சமா சித்தர் வச்சாங்க. அப்போ அந்த வாசி யோகத்துல அகாரத்துல போக சொன்னா சுவாச சிதாகத்தை நிற்கும். இங்க இந்த சிதாகாச தியானம் சொல்ல இங்க சுவாசமா நின்று சுழுமுனையில ஓடும். அப்ப சமாதி கூடும். அப்படி சமாதியிலே இருக்கலாம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வேணா சமாதியில இருக்கலாம். காயா அது வந்து அவர் சித்தர் சொல்றாங்க காலாத்தீதர்களாம். இப்ப அவங்க எத்தனை கோடி யுகமா இருக்காங்க. திருமூலர், நம்ம நாகபூஷணரு, ரோமரிஷி, காலாத்தீதர்கள். அது மாதிரி காலாத்தீதர்கள் இருக்கலாங்கிறாங்க. ஜாக்கிரதையில இருக்காங்க. ஜாக்கிரதையில ஜாக்கிரதை எல்லாம் செய்யலாம். வாசி தானா போயிட்டு இருக்கும். நீ அப்படியே பாருங்கிற சாட்சியா நீ பாரு, இறைவன் எப்படி ஆடுறாரு உள்ள. நீ உள்ள போனா சும்மா பாருங்கிற. நீ சும்மா பார்த்தா காற்று உங்கள்கிட்ட இருக்கு, இயங்குது. காற்று உங்கள்கிட்ட இருக்கு, ரத்த ஓட்டம் உங்கள்கிட்ட இருக்கு, சுவாசம் உங்கள்கிட்ட இருக்கு. இதை பாருங்கிறாங்க. எப்படி இதை இயங்குது உள்ள பெரிய ஃபேக்டரி. இந்த சூட்சுமத்தை பாரு, எப்படி ரத்த ஓட்டம் ஓடுது, இத்தனை கோடி சக்கரங்கள், நரம்புகள், 72,000 நரம்புகள், ரத்த ஓட்டம். அதான் உடல் அமைப்பு. அதான் வந்து சிதம்பரம் ரகசியம் தாங்க. 26,000 சுவாசம், இது இருக்கிற அந்த மண்டபம், சிற்சபை, பொற்சபை, ஞான சபையை காட்டினாரு. இந்த உடல் அமைப்பை வச்சுதான் சிற்சபை, பொற்சபை, ஞான சபை வல்லாறு கட்டினாரு. ஞான சபை உள்ளதான். இங்கதான் வந்து மாணிக்கார் சொல்றாரு திருவாசகம். திரு எங்க வாசம் வந்து வாச அகம். திருவாசகம் சொல்ற திருமூல மாணிக்கார் சொல்றாரு, போக்கும் வரவும் புணமெல்லாம் புண்ணியங்கிறார்.
மாணிக்காசர் ஆண்டவருக்கு போக்குவரவே இல்லைங்கிறார். எல்லாரும் கடவுளுக்கு போக்குவரத்துன்னு சொல்றாங்க. மாணிக்காசர் சொல்றாரு, கடவுளுக்கு போக்குவரவு இல்லைங்கிறாரு. போக்கோ வரவும் புலமில்லா புண்ணியம். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வண்ணச்சுடராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்று தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திலத்தல் எம்பெருமானை மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று உயிருட்டேன். உய்ய என்னுள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடமாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியது.
Maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.